Hi friends, welcome to daily samayal. நம்ம இன்னைக்கு டெய்லி சமையலில் பர்த்டே vlog தான் பார்க்க போகிறோம். அன்னைக்கு வந்து நான் வந்து சுசீந்திரம் கோயிலுக்கு போயிருந்தேன். ஸோ அந்த கோயில்லாம் எப்படி இருக்குன்னு உள்ள வீடியோ எடுக்க முடியாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாலு மணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கே போயிருந்தோம். ஆனால் நமக்கு வந்து பஸ்ஸு கிடைக்கல. நாலரைக்கு அப்புறம் தான் பஸ்ஸு கிடச்சி. பஸ்ஸில் ஏறி கொஞ்ச நேரம் இன்னும் அஞ்சு ரூபா வருதாட்டம். அதுக்கு பிறகு உட்காரதுக்கு சீட்டும் கிடச்சிட்டு அஞ்சு ரூபாலேருந்து நான் வீடியோ எடுத்தேன். இங்கே வந்து ஃபுல்லாகவே நமக்கு இந்த சிட்டி எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இருக்கும், நிறைய கடைகள் அப்படின்ட்டு. சரி, சுசீந்திரம் கோயில் போய் ரொம்ப வருஷம் ஆகுது. சின்ன பிள்ளையா இருக்கும்போது போனது, அதுக்கப்புறம் போகவே இல்லை அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்பட்டேன். இந்த வாட்டி இன்னைக்கு என்னோடய பிறந்தநாள் இன்னைக்கு தான் போக முடிஞ்சு. ஸோ ரொம்பவே ஜாலியாக இருக்குது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்ம பிறந்தநாள் இன்னைக்கு போகிறோம் அந்த ஆஞ்சநேயர் ஐயாவை கும்பிடுறதுக்கு அப்படின்ட்டு. இது இப்போ பாருங்க, ஒரு வழியாக உள்ளே வந்துட்டேன். அந்த ஆட்சி பக்கம் இறங்குனதை நான் வந்து வீடியோ எடுக்கலை. இங்கே வந்து இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அழகாக இருக்குது. நான் ஒரு ஒரு நிமிஷம் எனக்கு தோணுச்சு, அழகா நம்ம இங்கேயே வந்து வீடு வாங்கியிருக்கலாமோ அப்படின்ட்டு. ஆனால் பட் நம்ம வந்து நம்ம ஊரில் தான் இருக்க முடியும் அப்படின்ட்டு. பாருங்க, இந்த குளத்தையுமே எவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக வச்சுருக்காங்க. கோயிலுமே உள்ளே வந்து ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு மன நிறைவாக இருந்து. நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா க கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோயிலுக்கு நீ அடிக்கடி வரணும் அப்படின்ட்டு நான் வந்து அம்மாட்ட சொல்லிட்டு இருந்தேன். அம்மாவும் சரி அப்படின்னாங்க. இல்லை அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது ஃபேமிலியோடு வரணும் அப்படின்ட்டு. இந்த வாட்டி சும்மா எல்லா சாமிக்குமே காணிக்கை வச்சுட்டு தான் வந்தோம். இது வந்து ப தேர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இப்போ கோயில் முன்ன வந்துட்டோம். இதுதான் கோயிலோட நுழைவாயில். அர்ச்சனைலாம் பண்ணலை, அவ்வளோந்தான். உள்ள வீடியோலாம் எடுக்க முடியல, அவ்வளோந்தான் இந்த வீடியோ. பாய், அடுத்த ஒரு வீடியோலேருந்து சந்திக்கிறேன்.